என்ன சோனி குண்டானோட வந்திருக்க? அதை ஏன்பா கேட்க, பெரிய கூத்தே நடந்து போச்சு போ. ஆமா என்னாச்சு? எங்க அம்மா வேற ஃபோன் பண்ணி சந்தியால கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன், அதனால வர லேட்டாவும் நீ பார்த்து பத்திரமா இருன்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. சந்தியாக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா? அவ உடம்புக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. அந்த கிறுக்கி தேவையில்லாத வேலை பார்த்துட்டா பத்துக்க, அவளுக்கு இப்ப பியாய் பிடிச்சிருச்சு. என்னது, சந்தியாளுக்கு பியாய் பிடிச்சிருக்கா? ஆமா, எங்க கணத்து பக்கம் தான் போனோம். அங்க கணத்து பிள்ளை இருந்து ஏதோ பியாய் பிடிச்சிருச்சான். அதனால இப்ப அவளை கூட்டிட்டு கோயிலுக்கு போயிருக்காவ பியாய் ஓட்டுறதுக்கு. ஒரு மாதிரி கிறுக்கு மாதிரி பண்ணியா, சாப்பாடெல்லாம் கப்பு கப்புன்னு எடுத்து முழுங்குறா, மரத்துல ஏறுறா, ஓடுறா, சாடுறா, கணத்துல விழுந்து சாவு போறேன்னு என்னென்னமோ பண்ணா. அவளை பிடிச்சி பத்திரமா கோயிலுக்கு கூட்டு போயிருக்காவ. எப்படியும் பியாய் ஓட்டி தான் கூட்டு வருவான்னு நினைக்கேன். அதனாலதான் எங்க அம்மா நீ போய் பூமாரி கூடனாலும் பத்திரமா இருன்னு சொன்னாவ. சாப்பாடெல்லாம் வீட்டுல இருக்கு, எடுத்துட்டு போ, அங்க போய் சாப்பிட்டுட்டு இரு, நாங்க வர லேட் ஆகும்னு. அதனால இன்னைக்கு வந்தாலும் தான் வருவேன், இல்லைன்னா அங்கேயே தங்கிருவோம், எப்படி என்னன்னு தெரியல, பார்த்து வாரேன்னு சொல்லிட்டு போனாவ. அதான் பயந்து நான் வந்தேன். பே என்ன பே திடீர்னு இப்படி குண்டை தூக்கி போடுற? பியாய் பிடிச்சிருக்கா உண்மையா இல்லுமா? ஆமா பே, வேற நான் என்ன பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? நீ மட்டும் அந்த இடத்துல இருந்திருக்கணும், அவ்வளவுதான். அப்படியே எனக்கே வயித்த கலக்கிருச்சு தருமாவா பண்ணதெல்லாம் பார்க்கும்போது. எனக்கு ஆச்சரியமா இருக்குவே, சந்தியாளுக்கு பேய் பிடிச்சிருக்கான்னு. ஆமா பே, நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்? அப்ப இப்ப பேய் ஓட்டத்துக்கு தான் கூட்டிட்டு போயிருக்காவளா அவள? நான் கூட வேற என்னமோன்னு நினைச்சிட்டேன். சரி திடீர்னு எல்லாரும் கோயிலுக்கு போறவ போல, சரி போயிட்டு வரட்டும்னு. எங்க அம்மா இந்த மாதிரி எல்லாம் தெளிவா என்கிட்ட சொல்லவே இல்லை தெரியுமா. எங்க அப்பாவும் வந்தாவ, வந்துட்டு ஒரு நாள் காப்பி வாங்கி குடிச்சிட்டு அம்மா வேற லேட் ஆகும், அப்புறம் வாரேன், பக்கத்துல கொஞ்சம் வேலை கிடக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாவ. அதனாலதான் சரி நான் அந்த புளியாவது கிடக்க, சரி அதை உடைப்போமேன்னு நினைச்சுக்கிட்டு உடைச்சுக்கிட்டு இருக்கேன் நானே. மதியம் வேற இந்த சதீஷ் பையன் சோத்து சட்டியோட தூக்கிட்டு போயிட்டான் சோத்து பானைய. எனக்கு சோறே இல்ல, குழம்பு மட்டும் தான் இருந்து. அதுக்கப்புறம் நானே சோறு பொங்கி வடிச்சு சாப்பிட்டுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வேலை நிறைய கிடந்ததா, துணியெல்லாம் துவைச்சு போட்டிருந்தேனா, துணியெல்லாம் எடுத்து மடிச்சு வச்சுட்டு சரின்னு இப்பதான் சரி உட்கார்ந்து இந்த வேலையை பார்ப்போம், எழுத வேண்டிய வேலை படிக்க வேண்டிய வேலைலாம் சரி நான் ரெண்டு நாள் கிடக்கலாம்ல பாத்துக்கிடலான்னு அப்படியே போட்டுட்டு இந்த புளி உடைக்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஓ புளியா கொண்டா, நான் வேணா உடைச்சு தரேன். நானும் பரவாயில்ல இருக்கட்டும் சோனி, நான் உடைச்சுக்கிடுறேன். அட பரவாயில்ல பே, இருக்கட்டும் பூமாரி, எனக்கும் போர் அடிக்குது, நான் அப்படியே உடைச்சிட்டே இருப்பேன்ல. எங்க அம்மா வேற எப்போ வருவான்னு தெரியல, பயமா இருக்கு வேற. ம் சரி. ஆனா எனக்கு நீ சொன்னதுல இருந்து ஒரு மாதிரியா இருக்குவே, மனசுக்கு படபடன்னு. இல்ல உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? என்னவே சோனி? சந்தியாவை பிடிச்ச பியாயி ஆம்பளை பேய்வே. என்னவே சொல்ற? உனக்கு எப்படி தெரியும்? அதுவே தான் சொல்லிச்சு. அதுவும் லவ் ஃபெயிலியர்ல கணத்துல விழுந்து செத்துருச்சான். அம்மா அப்படியா? ஆமா பே, அதை கேட்கும்போது எனக்கு என்னானி பயமா இருந்துச்சு தெரியுமா? அவ வேற ஓடி ஓடி போய் கணத்துக்குள்ள கணத்துக்குள்ள குதிக்க குதிக்க போனா தெரியுமா? அவளை பாதுகாக்கதே பெரும்படா ஆகி போச்சு. இன்னும் பியாய ஓட்டிட்டு வந்தப்புறம் தான் தெரியும் அவ நல்லபடியா சரியாயிட்டாளா இல்ல என்னன்னு. எவ சோனி, சந்தியா வீட்டுக்கு வந்ததும் அவளை கவனமா பாத்துக்கவே. ஏற்கனவே வேற அவளும் கொஞ்சம் லவ் ஃபெயிலியர் மாதிரி தான் சுத்திக்கிட்டு இருக்கா. அதனால அவளை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கிடுங்க.
ஆமா, நானும் அதான் நினைச்சேன். எங்க அம்மா சந்தியா எல்லாரும் எப்ப வருவாங்களோ தெரியல. அவைய வந்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
எப்பா பயல்வலா, நல்லபடியா ஓலையெல்லாம் வெட்டி கொண்டு போட்டுட்டிய. நாளைக்கு இதே மாதிரி கோயிலுக்கு கூழு காய்க்கவும் கரெக்டா வந்துருங்க என்ன நேரமா? ஆ சரிண்ணே சரிண்ணா வந்துடுறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அண்டா கிண்டாலாம் கழுவணும்ப்பா, கொஞ்சம் சீக்கிரமா வர பாருங்க. ஆ சரிண்ணா, நாங்க இப்ப வாரோம், வீட்டுல தேடுவாங்க. டேய் தெரியும்டா, நீங்களாம் இப்ப வீட்டுக்கா போறிய? அங்கன உட்கார்ந்து ரோட்ல உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு தானே இருப்பிய. கொஞ்சம் உன் கோயில்ல விளக்கு கிழக்கெல்லாம் கொஞ்சம் கலத்தி போடுங்களே. பொம்பளையார் பிள்ளைகளும் நாளைக்கு வந்துச்சுன்னா விளக்க தேய்ச்சி எடுப்பாவல்ல. என்ன அதெல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம், இப்ப இருட்டு எரிச்சிடலாம். இல்லையா அதெல்லாம் நேரம் கிடக்கல, கொஞ்சம் வேலை கிடக்கு வாங்க. இவரு வேற மச்சான் வாடா போயிடலாம். ஏய் வாடா, கூப்பிட்டுட்டார்ல, போயிட்டு வந்துருவோம் வா. சரி வா வந்து தொலை.
எங்கள வேலை செய்யறதுக்கா?
இல்லல, நம்ம அங்க உட்கார்ந்து ரோட்ல கதை பேசலாம் வா.
அப்ப கோயில்ல வேலை
அதெல்லாம் அவங்க பார்த்து பண்ணுவேன். பொம்பளை பிள்ளைகள் இருந்தாதான் கோயிலுக்குள்ள வேலை நமக்கு. பொம்பளை பிள்ளைகள் யாரும் அந்த மாதிரி இல்ல. அதனால நம்ம கிளம்புவோம். நாலஞ்சு கிழடு கட்டையும் தான் கிடக்குது. அங்க போய் நம்ம என்ன பண்றது? வா நம்ம தெருவுக்கு போவோம். அங்க ஒரு ரோட்ல உட்கார்ந்து பேசினா நாலு பேர் வருவானுவே, நல்லா ஜாலியா இருக்கும்.
அது சரி. இந்த கார்த்தி பையன் வீட்டுல இருந்து போன் வந்துச்சுன்னு பயந்து ஓடிட்டானே. அம்மா, நீ அந்த சோத்து சட்டி அங்கதானே அங்க ஒளிச்சு வச்சுட்டு வந்த? இருக்குமா எவனாவது தூக்கிட்டு போயிருப்பானா?
அது எந்தாலையும் போயிட்டு போகுது வா.
என்ன இங்கதான் அவ்வளோ நேரம் கதை பேச வருவாளுவே, ஒருத்தையும் காணும். இந்த புஷ்பத்தையும் வர சொன்னேன், அவ்வளோ ஆளை காணுமே. கோயிலுக்கு போயிட்டாள்வளோ? கோயிலுக்கு ஏழு எட்டு மணிக்கு தானே பூஜை, அப்போ தானே போவளோ. இப்போ மணி இப்போ தானே இருட்டுது, ஆறு மணி போல தானே ஆகுது. இப்பயே போவாளுவே? இன்னும் போகலன்னுல சொன்னாவா. வாராள்வலான்னு பார்ப்போம். என்னக்கா நீங்க கோயிலுக்கு வரலையா, அங்கே உட்காந்துட்டியே? அட வா வா, உன்னையே தான் தேடிட்டு இருந்தேன். ஆமா கோயிலுக்கு போயிட்ட போல நினைச்சேன், இப்பதான் வரியாக்கும். ஆமா கோயிலுக்கு போல இருந்தா வந்தேன், நீங்க கோயிலுக்கு போயிருப்பீங்கன்னு நினைச்சிட்டுல நான் உங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம கிளம்புனேன். கோயிலுக்கு போவேன்னு நேரம் கிடக்கு, வாயில உட்காரு. இந்த புஷ்பத்தை வர சொன்னேன், அவளையும் என்ன ஆளை காணோம். இல்லை உட்காந்துட்டீல, அப்ப நானும் கீழே உட்காரி. அம்மா ஆமா, எனக்கு கொஞ்சம் காலை நீட்டி போட்டு உட்கார்ந்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லாட்டினா காலெல்லாம் தொங்க போட்டுக்கிட்டு இருந்தா விண்ணு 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 கால் வலிக்கும் பத்துக்கிடுங்க. அதான் கீழே உட்காந்துட்டேன். என் பியாத்தி வேற ஓடிட்டு அலைஞ்சா கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு நான் நீ முன்னாடி போனா பாச்சி பின்னாடியே வாரேன்னே. அவ வேற தேடிட்டு அடப்பா. அது கோயிலில் பாட்டு ஓடுதுல்ல, அவ பாட்டுக்கு பிள்ளைகள் விளையாடிட்டு அடக்கம். நீ இரு, அப்புறம் போகலாம் சேர்ந்து. என் பேத்தியும் அங்கதான் போனான். என் மகன் வேலையிலேருந்து வந்துட்டான், அதனால நீ கொஞ்சம் பார்த்துக்கையான்னு அனுப்புனேன். அந்த சரின்னு போனான். என் வீட்டுல உள்ளவ மருமவான்னு ஒருத்தி இருந்தால, அந்த கழுதை எப்ப போச்சு தெரியுமா? காலையில காலையில இல்ல மதியம் ஒருக்கா காலையில போனா, அப்புறம் மதியம் ஒருக்கா வந்து என்கிட்ட தையா தக்கா நின்றுட்டு போனா. அந்த ம மகளிர் உரிமை தொகைக்கு எழுதி கொடுப்போம் பாருங்க, அந்த பாமை எங்க போட்டியா என்ன என்கிட்ட சொல்லலைன்னு சொல்லி என்கிட்ட சண்டை போட்டு வாங்கிக்கிட்டு போயிட்டு எழுதி கொடுத்துட்டு வரேன்னு சொல்லி போனவா. இன்னும் வீடு வந்து சேரல அந்த கழுதை. அட உங்களுக்கு இந்த கதை தெரியாதா? அவ்வளோ பியாய் ஓட்டியதுக்கு கோயில் குளத்துக்கு அலைஞ்சிட்டு அடக்காலவே ஆட்டோ பிடிச்சிக்கிட்டு. அதான் உங்க மருமகளும் போயிருப்பா. என்னக்கா சொல்றீங்க, பியாய் ஓட்டுறதுக்கு கோயில் குளம்னு சுத்திக்கிட்டு இருக்காவளா? அட ஆமா, என் விட்டு கழுதைக்கு அப்புறம் என் மகன் ஃபோன் பண்ணனா, என்னவா வீட்டுக்கு வரலன்னு சத்தம் போட்டேனா, இருமா நீ ஏன் கோவப்படியா, நான் இரு அவளுக்கு ஃபோன் பண்ணியேன்னு சொல்லி நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நீ எந்த அளவு போய் தொலைஞ்சலான்னு அவனுக்கு ஃபோன் பண்ணனா. ஃபோன் பண்ணும்போது தான் நான் கோயிலில் நிற்கேன் இப்படி விஷயம்னு சொன்னா. அப்பதான் எனக்கே தெரியும், இந்த இவ லட்சுமி மோவா இருக்கல்ல மூத்தவா. ஆமா அவளுக்கு என்ன, அவ மோவளுக்கு தான் பியாய் பிடிச்சிருக்கான்.
ஐயா அப்படியா? எப்படி? அந்த கதைலாம் எனக்கு தெரியாது. ஏ புஷ்பா வா உட்காரு. ஆ என்ன கதை நடக்கு? சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்கான். ஆமா நீ பாத்திர சட்டி பண்ணலாம் கழுவி போட்டு வாரேன், என் மருமக கழுவாண்டா, நான் தான் கழுவணும் வளர்த்தையும் அப்படின்னு கழுவி போட்டியெல்லாம்? ஆமா ஆமா கழுவி போட்டுட்டேன். கழுவி போடலன்னா காலையில கஞ்சி ஊத்தாண்டா. நீ ஏன் செஞ்சு கொடுக்க? உன்னை யார் செய்ய சொன்னது? கஞ்சி ஊத்தலன்னா கடையில போட்டுட்டு நாலு பேர்கிட்ட சொல்லு, அவ பண்ணி அதெல்லாம் அப்படின்னா நாலு பேர் கேள்வி கேட்பாவ. நீ இப்படி எல்லாம் செஞ்சு செஞ்சு வச்சாவ அப்படிதான் இருப்பா. சரி அக்கா அந்த கதையை சொல்லுங்க என்னன்னு. இவ வேற கதையை எதுல இருந்து ஊட்டியெல்லாம் அதுல இருந்து சொல்லுங்க நீட்டு இருக்கா பாரு. கொஞ்சம் இரு, என்ன விஷயம் எனக்கும் சொல்லுங்க. எனக்கு இவ்வளவுதான் தெரியும். இனிமே அவங்க வந்தாதான் என்ன கதைன்னு முழுசா கேட்க முடியும். என் மோய் போன போட்டதுக்கு இவ எப்படி மட்டும் சொன்னா போல இருக்கு, கோயில்ல இருக்கு, நான் இப்ப வந்துருவேன்னு. அவ வந்த அப்புறம் தான் கதையை கேட்கணும் பத்துக்க மீதி கதையை. எங்க எப்படி என்ன யார் பிடிச்சா என்ன யாதுன்னு. ஏன் பிடிச்சிருக்கா லட்சுமி அவளுக்கு? ஆமா அப்படிதான் சொல்லிக்கிட்டியாவ. என்னன்னு விவரம் ஒண்ணு இன்னும் முழுசா தெரியல. அட நீங்க விஷயம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கியக்க. அந்த பிள்ளைக்கு பியாலாம் ஒன்றும் பிடிக்கல. அப்புறம் என் மருமவ அப்படிதானே சொன்னா. அந்த பிள்ளை காலேஜ்ல ஏதோ ஒரு பையல லவ் பண்ணுதான். அந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சதா வீட்டுல அவ லட்சுமி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியா போல இருக்கு. அதனால அந்த பிள்ளை அப்படியே நடிச்சுக்கிட்டு இருக்குதான். பியா பிடிச்ச மாதிரி கடை ஏதாவது நடிச்சுக்கிட்டு தெரிஞ்சனா நான் வீட்டுல பொண்ணு மாப்பிள்ளை பிள்ளை எதுவும் பார்க்க முடியாவில்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த பிள்ளை அப்படி இருக்குது. இல்லைன்னா வேற எவனுக்கும் கட்டி வச்சிருவாவேன்னு. அட கூட்டு களவாணிவே, அப்ப அவ்வளோ ஒன்னா சேர்த்து நாடகம் நடிச்சுக்கிட்டு கிடக்காளவல. ஆமாக்கா, அந்த பிள்ளைய ஒரு பையன் வந்து பைக்கில் கொண்டு வந்து வந்து விடுவான். அப்ப அப்ப அந்த பிள்ளை அந்த முட்டு சந்தில நின்று ஒரு பையன்கிட்ட பேசுவா. நம்ம ஏதாவது சொன்னா நாளை அது தப்பாயிருமன்னு நான் தான் சொல்லியதில்லை. நம்மளால எதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கை கெடுவானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம வாயை பத்திக்கிட்டு இருக்கோம். வேற என்ன பண்றது? இந்த காலத்து பிள்ளைகள் எல்லாம் அப்படிதான் இருக்கு. நம்ம என்னத்தை செய்ய சொல்லுங்க? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு நடக்குது பார்த்துக்கிடுங்க. அப்ப ஏன் விட்டு கழுத என்கிட்ட இப்படி ஏமாத்திக்கிட்டு நடிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு தெரியாத அவளுக்கு பியாய் ஓட்டியன்னு. ஆமாக்கா அப்படிதானா? எனக்கு அப்படிதான் காதுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் என்னமோ நமக்கு என்ன தெரியும், நம்ம யாரு கதையும் பேசியது கிடையாது. பாத்தியலாக்க எப்படிலாம் இருந்திருக்காளுவன்னு நம்ம தான் ஒன்றும் தெரியாம ஏமாளியா இருந்திருக்கோம். எப்படியோ இன்னைக்கு நம்ம ஒரு பிட்டை போட்டாச்சு. எப்படியும் இதுவே நம்பியிருக்கோம். எப்படியும் இது ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லி நாற்பது பேராகி நானூறு பேருக்கு எப்படியோ பரவிடும். எப்படியோ இன்னைக்கு ஒரு நல்ல காரியத்தை பண்ணியாச்சு. இப்படி ஒன்று ஏதாவது ஒன்று டெய்லி பேசலைன்னா அன்னைக்கு பொழுதே போக மாட்டேங்குது. நிம்மதியாக தூக்கமும் வராது. இன்னைக்கு இது போதும். சரி அக்கா எல்லாம் வாங்க. எவ்வளோ எக்கடா கெட்டு போறா, நமக்கு என்ன வந்துச்சு? வாரியெல்லாம் நம்ம கோயிலுக்கு போவோம். ஆமா புஷ்பாவா போவோம். மாலதி வீட்டுல நாளைக்கு ஞாம்ச கூழ் என்னமோ ஊத்தியாலாம். அதுக்கு கோயில்ல எல்லாம் விசேஷமா இருக்கு பத்துக்க. அப்படியா? ஆமா ஆமா. என்ன விசேஷத்துக்கு வேண்டிக்கிட்டு மாலதி கூழ் ஊத்தியாலாம்? தெரியல, மருமவா விசேஷமாகணும்னு எதுவும் வேண்டியிருக்காளோ என்னமோ. ஓஹோ.
சோனி, என்ன இந்த பக்கம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
இல்ல காலேஜுக்கு போகும்போது தினமும் பார்க்க தானே செய்யும். ஒரு நாள் பார்க்கலன்னா ஓவரா பண்ணுவான்.
வாழ களவாணி பயல. ஏய் சோடாபுட்டி, யார பார்த்து களவாணிங்க? சோத்து பானைய களவாண்டிட்டு போனவனால களவாணி. எங்கள கொண்டு போன சோத்து பானைய? வீட்ல இருந்து சட்டியோட பானையை தூக்கிட்டு போயிட்டான். கொண்டு போன பானை எங்கள? ம், தூக்கி அடக்கி போட்டுட்டேன். என்கிட்ட கேட்க எனக்கு என்ன தெரியும்? நான் சோத்து பானைய பார்க்கவே இல்ல. நடிக்காதல, நீ தான் பானையை தூக்கிட்டு போயிருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஒரு பருக்க சோறாவது எனக்கு வச்சுட்டு போனியால இருக்கா? இரு, இன்னைக்கு அம்மா வீட்டுக்கு வரட்டும், சொல்லி கொடுக்கணும் இல்லையான்னு பாரு. அட சோடாபுட்டி, அம்மா இன்னும் வீட்டுக்கு வரலையா? தோட்டத்துல இருந்து இவ்வளவு
அவ இன்னும் வரல. அவ ஒரு விஷயமா கோயிலுக்கு போயிருக்கா. என்ன அம்மா கோயிலுக்கு போயிருக்காளா? அவ வீட்ல இருப்பான்னு நினைச்சுக்கிட்டுலாம் பயந்துகிட்டே வந்தேன். அம்மா எந்த கோயிலுக்கு போயிருக்கா? அம்மா இங்கே ஊருக்குள்ள கோயில்ல விசேஷமா தானே இருக்கு. இப்ப எந்த கோயிலுக்கு போனா? அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்ல. சரி விடு, சொல்ல வேண்டாம். சரி, அம்மா வீட்டுக்கு வந்திருப்பான்னு அவகிட்ட ஒரு அட்டனன்ஸ் போட்டு போலான்னு வந்தேன். அம்மா வீட்ல இல்லல்ல. சரி அப்ப நான் கிளம்புறேன். எங்கடா போற? எங்க பையனோட எங்கனா உட்கார்ந்து கதை பேசுவோம். அது எதுக்கு உனக்கு? உன் வேலை என்னமோ அதை மட்டும் நீ பாரு. இருக்கா இருல, இன்னைக்கு உனக்கு இருக்கு பாரு கச்சேரி. அம்மா வந்ததை உன்னைய சொல்றேனா இல்லையான்னு பாரு. பொட்டி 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 சோடா புட்டி. என்ன சோனி பேய் அரைஞ்ச கணங்க உட்கார்ந்திருக்க? சரி வரட்டுமா? ஆமாடா, பியாய் அறைய மட்டும்தான்ல செய்யல. சரி போயிட்டு வா. என்ன சோனி சொல்ற? அது ஒரு பெரிய கதை, மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காது. நீ போயிட்டு வா. சரி நீங்களும் கோயிலுக்கு வரலையா? வரல, நீ போல மூடிக்கிட்டு. கோயில்ல இன்னைக்கு பொங்கல் சுண்டல்லாம் தரவ. வாங்க, நாளைக்கு தான் கோயில் கோயில்ல கூழ் ஊத்துவாங்க. நாளைக்கு கூழ் குடிக்க வந்துருங்கறோம். எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ கிளம்பு, காத்து வரட்டும். எனக்கு இப்ப பார்த்து பாவம் வரல, இல்லைன்னா உனக்கு பாவம் போட்டு உன்னை தாக்கிட்டு போயிருந்திருப்பேன். சரி வரட்டுமா? சீ கிறுக்கன் எப்படி பேசுறான்னு பத்தியா? இப்படிதான் எப்ப பார்த்தாலும் என்னைய வெறுப்பேத்திக்கிட்டே இருப்பான் அந்த எருமை. சிரிக்காத, எனக்கு கோவமா வருது இவனை பார்த்தாலே. சரி சரி விடு, நான் சிரிக்கல. சரிண்ணே வரட்டுமா? எப்பயாவது மறுபடியும் போகணும்னா அப்ப கூப்பிடுங்க.
ஆ சரிப்பா தம்பி.
சரி எக்கோ, இனிமே வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காதுங்க. பிள்ளைய உள்ள கூட்டு போய் தூங்க வைங்க. எதுவாக இருந்தாலும் காலையில் பார்த்துக்கிடலாம்.
எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு பெரிய பொண்ணு. இவளை நினைச்சா இவளை எப்பயும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா சொல்லு? ஒன்னும் இல்லக்கா, கட்டிலுங்கல்ல பிடிச்சி கட்டி போட்டு விடுங்க, அவ்வளவுதான். அதான்ல மனசுக்கு இன்னும் சங்கடமா இருக்கு. வயசுக்கு வந்த பிள்ளையை இப்படி கட்டிலுங்கல்ல கட்டி போட்டா பைத்தியங்கணங்க, அது எனக்கு கஷ்டமா இருக்கு, என் பிள்ளை இப்படி ஆயிப்போச்சேன்னு. வேற நீங்க கட்டி போடாம விட்டியேன்னு வைங்க, அவ பாட்டுக்கு குடு குடுன்னு கதவை திறந்து ஓடிடுவா. ஏதாவது கணத்துக்குள்ள குதிக்கேன், செவுத்துல இருந்து மாடியில இருந்து கீழே குதிக்கேன்னு எங்கனா போய் குதிச்சுக்கிட்டு நிக்க போறா. அதனால பிடிச்சி கட்டி போடுங்க அவளை. சொன்னது சொல்லிட்டு அவ்வளவுதான். இல்ல பேசட்டிக்கு நீங்களும் ரெண்டு பேரும் இன்னைக்கு லட்சுமி அக்கா வீட்டுல தங்கிருங்களா? எதுக்கு பியாயிட்டு அடி வாங்கி சாவதுக்கா? அவ வேற திடீர் திடீர்னு கோவம் வந்தா செவுட்லயே அறையா.
அதை வேற அந்த பேய்க்கு உமா மூஞ்ச பார்த்தாலே மூஞ்சிலே குத்துணும் போல தோணுது என்னமோ தெரில, படார் படார்னு அடிச்சது.
ஆமா, அந்த முத்துக்குமார் பையலுக்கு ரொம்ப கொழுப்புதான். எனக்கு பசிக்குது, சோறு வேணும். லட்சுமி அக்கா அந்த பியாய்க்கு சோத்தை வடிச்சு கொட்டியே சொத்தெல்லாம் அழைச்சிரும் போல இருக்க அந்த பியாயி.
எல்லாம் சும்மா இல்ல, என் பிள்ளையே பசிக்கு பசிக்குன்னு சொல்லும்போது என் மனசே தாங்க மாட்டேங்கு. அரசு, என் முவ அங்க உங்க வீட்டுல தான் இருப்பா, அவளை வர சொல்லுன்னா நான் ஏதாவது செஞ்சு பிள்ளைகளுக்கு சாப்பாடை கொடுக்க ராத்திரிக்கு. எங்க வீட்டுல நான் நிறைய சாப்பாடு தான்க்கா செஞ்சு வச்சேன். ஆனா நான் சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமா? இல்ல வேண்டாம் சரசு, பரவாயில்ல இருக்கட்டும். என் முவளை மட்டும் வர சொல்லு என்னடே. ஆ சரிக்கா, நானும் பூமாரியை போய் பார்க்கணும். இந்த பிள்ளைகள் சண்டை போடாம கிடக்கா என்ன ஏதுன்னு தெரியல, சாப்பிட்டுச்சுவளா என்ன ஏதுன்னு நான் போய் பார்த்துட்டு அப்புறமா வேணா வரேனக்கா. ஆ சரி சரசு, எல்லாம் நீங்களும் கொஞ்சம் கூட மாட இருங்க, நான் நான் இப்போ வந்துடுறேன். ஆ சரி சரி, போயிட்டாங்க.
லட்சுமி, பிள்ளைய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வா.
ஆமா சந்தியா, வீட்டுக்குள்ள போவோம். இது ஒண்ணும் என் வீடு இல்ல, என் வீடு அங்க இருக்கு, அங்கதான் போகணும். ஆ காலையில விடிஞ்சதும் அங்க போவோம், இப்ப வா.
இந்த பேய இன்னைக்கே விரட்டிடுவான்னு நினச்சேன், போவாது போல இருக்க.
அதான் நாலு முடி சொல்லிச்சுல்ல, ஒரு ரெண்டு மூணு தடவை வர சொல்லுவாவே, வந்தாதான் சரியா ஒண்ணு.
அது வரைக்கும் இந்த லட்சி எப்படி சந்தியாவை சமாளிக்கும் நினச்சாலே எனக்கே பயமா இருக்கு.
சரி, நம்ம என்ன பண்ண முடியும்? வா, லட்சுமியை கேட்டால் கொஞ்ச நேரம் எல்லாம் உட்கார்ந்துட்டு அப்புறம் நம்ம வீட்டை பார்த்து கிளம்புவோம். நாள் முழுக்க வேற இங்கனே கிடந்தா ராத்திரியெல்லாம் கிடந்தா அவ்வளோதான். என் புருஷன் திங்கு திங்குன்னு ஆடுவாரு.
ஆமாம், நல்ல வேளை என் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணாதான் நான் விஷயத்த சொன்னதான் சரின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. இல்லைன்னா என் மாமியார் ஒன்றுக்கு ரெண்டு அவர்கிட்ட மாட்டி விட்டு பெரிய சண்டையை இழுத்துருந்துருக்கோம். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் ஒன்றும் சொல்ல மாட்டாருன்னு தான் நினைக்கேன். கொஞ்சம் ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கு வீட்டுக்கு போனாலும் போதும்.
அப்ப சரி, அது வரைக்கும் நானும் இருக்கேன், வா. நடராத்திரிலாம் நான் வீட்டுக்கு ஓடிடுவேன்ப்பா. பன்னெண்டு மணிக்கு தான் பேய் உக்கிரமா இருக்கோம்பாங்க.
சச்சா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. திருநீர் போட்டு வந்திருக்குல்ல, எலுமிச்சை பழத்தை தலைவடிக்கடியில் வச்சு அந்த பிள்ளையை தூங்க வைக்க சொன்னாங்க. அப்படி தூங்கிட்டான்னா ஒன்றும் செய்யாது.
அம்மா சோனி, ஐ எங்க அம்மா வந்துட்டா. ஐ சித்தி எல்லாரும் வந்துட்டீங்களா? ஆமாம்மா, உங்க அம்மையும் வந்துட்டாவ, உன்னைய வீட்டுக்கு கூப்பிட்டாவ, போயிட்டு வாரியா? ஆ சரி சித்தி. சந்தியாளுக்கு பியாய் ஓட்டியாச்சா? பியாய் போயிருச்சா? இல்லம்மா போல, ஒரே நாள்லலாம் போவாது பத்துக்க. ஒரு ரெண்டு மூணு தடவை வர சொல்லியிருக்காவ, அதுக்கப்புறம் தான் அது போகுமா. அதனால சரியாயிரும், நீ ஒன்றும் பயப்படாத, போ வீட்டுக்கு போ, உங்க அம்மா கூப்பிடுறாவ, போயிட்டு அதுக்கப்புறம் வேணா வா. ஐயோ அப்ப சரியாவலையா சந்தியாவுக்கு? சரியாயிரும் சரியாயிரும், நீ ஒன்றும் பயப்படாத. ஆ சரி சித்தி. எப்ப பூமாரி, நான் அப்புறம் வரேன் என்ன? ஆ சரி பே. சரி போயிட்டாரேன் சித்தி. ஆ சரி பார்த்து பத்திரம். வேணா நான் உன்னை கொண்டு வந்து விடட்டுமா? இல்ல சித்தி வேண்டாம், நான் போயிருவேன். அட பரவாயில்லையே, என் முக நான் சொல்லாமலே புளியெல்லாம் எடுத்து உடைக்கால. ஆமாம்மா, வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். எழுத வேண்டிய வேலை கொஞ்சம் இருந்துச்சு, சரி அதை நாளைக்கு பார்த்துக்கிடலான்ட்டு இந்த புளி கிடந்ததும் அதை உடைச்சிட்டு இருந்தேன். சரி இப்போ உடைச்சி வச்சா பரவு நீ டைம் கிடைக்கும் போது புளிய கொட்டை குத்திக்கிட்டு வரல, அதான். சரி சரி, எல்லாத்தையும் உள்ள தூக்கு, உள்ள போ. ஏம்மா இங்கே நல்லா காத்தடிக்குமா, நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்கு, அதான் இதுல உட்கார்ந்துருக்கேன். சொன்னா கேளு, பொட்ட பிள்ளை இப்படி ராத்திரி வெளியே உட்கார்ந்துருக்க கூடாது.
அங்க பார்த்தல்ல, சந்தியா சொல் பேச்சு கேட்காம தான் அந்த கணத்தை எட்டி பார்த்து இப்ப அவளுக்கு பியா பிடிச்சிருக்கு. கடந்த ஐயா அம்மா அவளை கூட்டுக்கிட்டு திரியாவ. அது பார்க்கும்போதே சங்கடமா இருக்கு. நீயும் சொன்னா கேட்கணும். எந்திரி எந்திரி, எல்லாத்தையும் உள்ள தூக்கு, உள்ள போலாம். ஆறு மணிக்கு போயால பொம்பளை பிள்ளைகள் இப்படி வெளியே வந்து உட்காரப்படாது. போ எந்திரி, உள்ள ஓடு. ம் சரிம்மா. சரி, ஆளுக்கு ஒன்னா தூக்கி உள்ள கொண்டு வைப்போம் வா. எனக்கு பசிக்குது, இன்னும் சோறு கொண்டா. இங்க பாருப்பா பாடைய, இருந்த சோறை எல்லாம் உனக்கு போட்டுட்டேன். இதுக்கு மேல வீட்டுல சோறு கிடையாது, இனிமேதான் வேணா பொங்கணும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு சோறு வேணும்.
ஐயே, இந்த பேய பத்தில எனக்கு கோபமா வருது. எனக்கு தெரிஞ்சு இந்த பையன் லவ் ஃபெயிலியர்ல எல்லாம் செத்துருக்க மாட்டான், சோறு கிடைக்கலன்னு செத்துருப்பான்னு நினைக்கேன். சோறு சோறுன்னு பேயா பறக்கான் சோத்துக்கு செத்தவைய. இங்க பாரு பேய, இன்னைக்கு மொத்த சோறையும் நீ தான் தின்னு காலி பண்ணிருக்க அவ்வளத்தையும். நானும் கொலை பட்டினில இருக்கேன். இதுக்கு மேல நீ சோறு சோறுன்னு அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன். ஆமா ஆ, இந்த பேய் மறுபடியும் என்னை அடிச்சிருச்சு. அப்படிதான் அடிப்பேன். என்னைய சோத்துக்கு செத்த பையன் என்ன இருக்கா சொல்லி பாரு, மூஞ்சி கிஞ்செல்லாம் உடைச்சி பியாத்துறியேன். நீ ஒண்ணு பாரு, இந்த பேய் மறுபடியும் மறுபடியும் என்னை அடிச்சுக்கிட்டே இருக்கு. வந்து என்னன்னு கேளுலா.
உன்னை யாரு முத அதுகிட்ட அதுகிட்ட போய் மூஞ்ச காட்ட சொன்னது? அந்த பேய்க்கு தான் உன்னைய பார்த்தாலே அடிக்கணும்னு தோணுது. அப்புறம் என்னத்துக்கு அதுகிட்ட போய் உன் மூஞ்ச காட்டிக்கிட்டு இருக்க?
எம்மா, சந்தியாவை கூட்டிட்டு வந்துட்டீங்களா? ஆ வாமா ஜோனி. எம்மா, அக்காக்கு இன்னும் சரியாகலையா? நீங்க பேய ஓட்டிட்டு தான் வீட்டுக்கு வருவீங்கன்னு பார்த்தா மறுபடியும் சரியாகாம கூட்டிட்டு வந்திருக்கியே. இப்போதைக்கு திருநீர் போட்டு அனுப்பியிருக்காவே, எலுமிச்சம்பழம்லாம் தந்து வந்துருச்சு. என்ன ரெண்டு மூணு தடவை கூட்டிட்டு போகணுமா? கூட்டிட்டு போனாதான் சரியாகுங்க அவ. அப்படியா? அப்ப இப்ப என்ன இவளுக்கு சரியாகலையா? இவளை பார்க்க எனக்கு பயமா இருக்குமா? எங்களுக்கும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு ஜோனி. விடியதுக்குள்ள இந்த பியாயி வீட்டையே பேத்து தின்னாலும் ஆச்சரியப்படுறதுக்குல்ல அம்மா. ஐயோ லட்சு, என்னையும் முறைக்குது, நான் வீட்டுக்கு போறேன்.
எலா எலா உமா நில்லு, இந்தா நானும் வரேன்.
ஐயோ பெரிய பொண்ணு, நான் நிக்க மாட்டேன். எதா இருந்தாலும் விடிஞ்ச அப்புறம் பகல்ல பாத்துக்கிடலாம், நான் போயிட்டாரேன்.
ஏக்க உமா ஓடிட்டா, நானும் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வாரேங்க்க. இல்ல நாளைக்கு விடிஞ்சதான் வாரேங்க்க.
ஆ சரி பெரிய பொண்ணு. நீங்களுமா?
சோனி பயப்படாத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
எங்க இப்ப நம்ம என்னங்க பண்றது?
அந்த பாட்டி தந்த எலுமிச்சை பழத்தை அவ தலையணைக்குள்ள வச்சு தூங்க வை. அவ காலை என்ன எதுக்கும் கட்டிலுங்கல்ல கெட்டி போடு. பயப்படாத, கதவை பூட்டிட்டு சாவியை ஒளிச்சு வச்சுட்டு தூங்கு. நானும் இங்கே முத்தத்தில் தான் கட்டில போட்டு படுத்திருப்பேன், அதனால பயப்படாத, பார்த்துக்கிடலாம், ஒன்றும் ஆகாது, சரியாயிரும் சரியாயிரும்.
ஆ சரிங்க. அட என்ன இது, இந்த பேய் என்னைய பத்தி இப்ப முறைக்குது சம்பந்தமே இல்லாம. நான் ஒண்ணுமே சொல்லலையே. எம்மா எம்மா, நான் இன்னைக்கு சாமி ரூம் வாசல்லே படுத்துக்கிறேம்மா. முத போய் பட்டைய போடணும். கடவுளே, என்னை எப்படியா இன்னும் காப்பாத்து கடவுளே.